கங்காச்சரணம். உங்கள் ஜெயக்குமார் பூசாரி. நம்ம கங்கை அம்மனுடைய ஆலயத்தில் வாரந்தோறும் வெள்ளி செவ்வாய் கிழமையிலே அம்மாவுடைய அருள்வாக்கு நடக்கும். உங்களுடைய கவலைகள் தீர்க்கும் வண்ணமாக அம்மா வந்து எல்லாருக்கும் அருள்வாக்கு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நீங்களும் ஒரு முறை வாங்க. அம்மாவுடைய பாடலோடு இசையோடு அம்மாவுடைய வாக்கும் பெற்று வையகம் போற்றிட்டு உங்களுடைய இருக்கிற குறைகள் அனைத்தும் தீர அம்மா கிட்ட வேண்டிக்கங்க, பிரார்த்தனை வைங்க. ஓம் சக்தி பராசக்தி கங்காச்சரணம். சிந்தையெல்லாம் மகிழ்ந்தாடும் சக்தியே உன் பாடல் எங்கள் முந்தை வினை தீரும் உத்தமி உன்னை கண்டாலே. அம்மா எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் உன்னை வணங்கும் அருள் தருவாய். பெத்தவளே பெரியவளே ஆளாக்கி வைத்தவளே அரணா சிரசிலே அம்மா அழகாக அமர்ந்தவளே ஆழ கடலிலே அம்மா அளப்பாயும் இங்கெல்லாம் அந்த நீல கடலிலே அம்மாங்க நீந்தி வரும் இங்கெல்லாம் அம்மா பாசையார் பந்தல் கட்டி பத்தினி கொழுவிருந்து உத்தமியே உன் புராணம் அம்மா உத்தமியே உன் புராணம் சொல்லதான் எளிதாகுமோ? யாத்தாளே கங்காதேவி மலர்பாதமா. அம்மா ஆழக்கடலில ஆமைகள் நீந்தது ஆயி மகமாயி. ஆழக்கடலில ஆமைகள் நீந்தது ஆயி மகமாயி. நாமைய காணவில்லை எந்த அன்னைய கண்டேனே. அம்மா அந்த நீலக்கடலில சுறா மீன் நீந்தி வருகுதம்மா, அம்மா நீந்தி வருகுதம்மா. நான் சுறாவை காணவில்லை இந்த சுந்தரிய கண்டேனே. ஆரோட வீதியிலே அம்மா ஆண்டி கொடுவிருந்தா, ஆரோட வீதியிலே எங்கம்மா ஆண்டி கொடுவிருந்தா, ஏரியா மேட்டினில தலை அப்ப மரமா நின்றிருந்தா, அம்மா ஏரியா மேட்டினில எங்கம்மா வேப்பமா நின்றிருந்தா. இன்னும் நிறைய பாடல்களை.